நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் சீலிங் ஃபேனுக்கு பயன்படுத்தக்கூடிய original winding data ப்ளஸ் இமேஜோட கொடுத்துருக்கேன். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
This video sponsored by S B O Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதே டாக்குமெண்ட்டை உங்களுக்கு டெக்ஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். அதை வந்துட்டு நீங்கள் ஸ்டாம்பிங் மாடல் இதே போல் நீங்கள் டேட்டா வந்துட்டு ஃபைண்ட் அவுட் பண்ண முடிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இந்த மாடல் தான் தேடுறீங்கன்றதை குறிப்பிட்டு தேடுறீங்க அப்படின்னா அந்த டேட்டா ஷீட்டை பயன்படுத்தி சுலபமாக தேடிக்கலாம். இல்லை எனக்கு விசுவலாக பார்க்கணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு இதில் செக் பண்ண முடியாது. செக் பண்ணுறதுனா நீங்கள் பார்த்து தான் செக் பண்ண முடியும். அதாவது ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு ஃபைண்டுன்ற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் தேட முடியாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் இமேஜை பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்டது. இப்போ இது பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் இப்படி பார்த்துட்டு வரும்போது இப்போ இந்த அசோகா இதே போல் இருக்கியா, இந்த ஃபேனை பார்க்கும்போது உங்களுக்கு இதுதான் மாடல் அப்படின்றத தெரிஞ்சுட்டு இதோட டேட்டா என்ன அப்படின்றத நீங்கள் வந்துட்டு ஸ்டார்டிங் கையில் பிச்சு இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதோட வைண்டிங் டிசைன் எப்படி இருக்குது, இதோட ஸ்டாம்பிங் டிசைன் என்ன, இதோட கனெக்ஷன் எப்படி, இது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வந்துட்டு நீங்கள் விசுவலாக பார்க்குறதுக்காக மட்டும்தான். ஒரு கோரோட ஸ்டாம்பிங் எப்படி இருக்கும், அதோட டிசைன் எப்படி இருக்குது, அதோட டையானா என்ன, திக்னஸ்னா என்ன, இந்தமாரி நிறைய விஷயங்களை இந்த இமேஜ் மூலிமா தெரிஞ்சிக்க முடியும். பொதுவாக ஒரு வைண்டிங் கற்றுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்குன்னு ஒரு ஆர்வம் இருக்கும். அதுக்கு வந்துட்டு கொடுக்கக்கூடிய வீடியோஸாக கண்டினியூவாக பார்க்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கே ஒரு புரிதல் கிடைக்கும். அதாவது ஒரு பலவிதமான தகவலை வந்துட்டு தேடி தேடி நம்ம எடுத்தால் மட்டும்தான் நம்ம வந்துட்டு கற்றுக்க முடியும். வைண்டிங் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தால் மட்டும் போதாது, நம்ம வந்துட்டு அதுக்குன்னு சொல் சொல்லிட்டு ஃபீல்டில் இறங்கணும். இறங்கணும்னா நீங்கள் வந்துட்டு அதுக்கான டேட்டாவை அனலைஸ் பண்ணணும். கொடுக்கக்கூடிய தகவல் வந்துட்டு அது என்ன எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்க்கணும். அதாவது நான் சொல்கிறது தப்பாகவே கூட இருக்கலாம், ரைட்டாகவே கூட இருக்கலாம். உங்களோட பார்வையில் என்ன இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு ரொம்ப குழம்பி குழம்பி தான் வரணும். அப்படி வரீங்கன்ற பட்சத்தில் வைண்டிங் வந்துட்டு ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். அதோட டேட்டா எல்லாமே புரிஞ்சிக்க முடியும். ஒரு பிச்சில் எத்தனை காயில் உட்காரலாம், எப்படி உட்காரலாம், இதே போல் உங்களுக்கு வந்துட்டு கொஸ்டின் வந்துட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீங்களே எழுப்பணும். இதே போல் எழுப்ப எழுப்ப தான் நான் வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு நான் வளர்ந்தேன். ஸோ நான் வந்துட்டு வைண்டிங் கற்றுக்கிறதுக்கு எனக்கு அதிக டைமெல்லாம் எடுத்துக்கல. நான் வைண்டிங்கு, மோட்டர் வேலை, ஸ்டார்டர் வேலை இது எல்லாமே செய்ய தொடங்குறதுக்கு எனக்கு அதிக டைமெல்லாம் எடுக்கல. நான் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணே மாதம் தான் நான் வைண்டிங்லேருந்து எல்லாமே நானே தான் செஞ்சிட்ருக்கேன்.
ஒரு மூணு மாதம் நான் போராடினேன் யாரோட சப்போர்ட் இல்லாமல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ வைண்டிங்லேருந்து ஸ்டார்டர்லேருந்து மோட்டர்லேருந்து எல்லா வேலையுமே நான் ஒரு வேலை விடாமல் நான் செஞ்சிட்ருக்கேன். காரணம் வந்துட்டு நான் அந்த வேலைகளை இறங்கும் போது முழுக்க முழுக்க இதோட இன்வால்மெண்ட்டோட இறங்கினேன். ஸோ நீங்களும் இதே போல் நான் கண்டினியூவாக கொடுக்கக்கூடிய வீடியோஸை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்குன்னு பேசிக்காக ஒரு ஐடியாவை நான் உருவாக்கிடுவேன். ஸோ நீங்கள் வந்துட்டு வைண்டிங்கை வந்துட்டு சுலபமாக தெரிஞ்சுக்க முடியும். வைண்டிங்கு, ஸ்டார்டர் வேலை, மோட்டர் வேலை இது எதுவுமே பெரிய கஷ்டமெல்லாம் கிடையாது. நம்ம கஷ்டம் நம்ம நினச்சிட்டு இருந்தால் காலத்துக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் புரிதலுக்கு வந்துடுங்க. அதாவது நீங்கள் எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்துட்டு ஓரளவு அப்டேட்டாக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில், அதாவது உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கு, சொல்கிறத புரிஞ்சிக்கக்கூடிய பக்குவம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கண்டினியூ வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஃபைல் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு புக்கிலேருந்து எடுத்தது தான். இதுதான் இது எல்லாமே ஒரிஜினலாக பயன்படுத்தக்கூடிய டேட்டா. இதில் வந்துட்டு நான் சீலிங் ஃபேனுக்கு மட்டும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். ஃப்யூச்சரில் டேபிள் ஃபேன் இது எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். இது வந்துட்டு இந்த மாடலில் நான் வந்துட்டு பயன்படுத்துறதில்ல. நான் ஸ்டாண்டர்டாக ஒரு மாடல் வச்சு தான் நான் பயன்படுத்திகிட்ருக்கேன். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ரியலாக யூஸ் பண்ணக்கூடிய டேட்டா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த பதிவு. இதில் வந்துட்டு நீங்கள் எத்தனாவது பேஜில் போயிட்டுருக்கீங்க அப்படின்றத நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய pdf ரீடரில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பேஜ் பாருங்கள் முப்பத்தஞ்சு ஐம்பத்தொன்று அப்படின்றது ஷோ ஆகும். இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பேஜில் தான் நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற pdf ரீடரை பொறுத்து கீழே மேலே அப்படின்றத பேஜ் நம்பர் எல்லாமே அதிலே ஷோ ஆகிடும். ஸோ அடுத்ததாக ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இந்த ஃபேனுக்கான இமேஜ், அதாவது இந்த சீலிங் ஃபேனுக்கான ஃபுல் இமேஜ் பார்த்தீங்கன்னா pdf வடிவில் டெலகிராமில் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபியூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.